குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. கும்ப ராசி அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் தரணிதாசன். கும்ப ராசிக்கு குரு பகவான் வக்கர பயிற்சி பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அது எப்போ வக்கரம் ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சரியாக பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்துக்கு வக்கரம் ஆகிறார். அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி எப்போ ஆகிறாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சரியாக இரண்டு மணி முப்பது நிமிடத்துக்கு வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த இடைப்பட்ட காலம் அப்படிங்கிறது நூற்றி பதினெட்டு நாட்கள் மட்டுமே. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நூறு சதவீதம் என்ன மாதிரி பலன் அப்படின்னு உங்களுக்கு நல்லா அனுபவிக்க போறீங்க அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் ஆல்ரெடி வக்கரத்துல இருக்கிறார். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இரண்டாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் உங்களுக்கு நான்காம் இடத்தில் வக்கரமாகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் வக்கரம் ஆகும் போது தான் அவங்களுக்கு சுய பலன் அப்படின்னு நல்லபடியா கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. பாருங்க, இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்கலை அப்படின்னா நூறு சதவீதம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. பாருங்க, ஏன்னா அந்த குரு பகவான் உங்களுக்கு செவ்வாவோட மிருக சீரிச நட்சத்திரிலேயே திரும்பி வராரு. அப்போ அந்த காலகட்டத்தில் நூறு சதவீதம் உங்களுக்கு வக்கர பயிற்சியில இடம் வாங்க போறீங்கன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் இடமே வாங்கலை, அப்புறம் ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு நான் கூட இந்த காலத்துல நிச்சயமாக இடம் வாங்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. பாருங்க, இந்த இது இடம் வாங்கிட்ட எப்போ வீடு கட்டுறதுனே தெரியலனாலும் கூட இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுற அமைப்பு கம்பல்சரி நிச்சயமாக நடந்தே தீரும். அந்த நூற்றி பதினெட்டு நாட்களுக்கு மிக சிறப்பான யோகத்தை கொடுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி வக்ரமாகும் போது லாபம் பன்மடங்காக வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அது இல்லாமல் பன்னெண்டாம் இடத்தை வேற பார்க்குறாருங்களா, அது நல்லபடியாக வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தேவையில்லாத செலவு கம்மியாக இருக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்க போகுது. பாருங்க, உங்களுக்கு நூறு சதவீதம் திருமண யோகம் கம்பல்சரி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஏன்னா உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதியே வக்ரம் அடைகிறார். அப்போ இது வரைக்கும் திருமணம் ஆகலைன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் திருமணம் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதுவும் இல்லாம சுகஸ்தானாதிபதி நாலாம் இடத்திலேயே வக்ரம் அடைகிறார். அப்போ கம்பல்சரி இது வரைக்கும் திருமணம் ஆகலை, என்னை விட சின்ன பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது, எனக்கு ஆகலையே, நம்மளுக்கு ஒரு வீட்டில் ஒரு சுப நிகழ்வு நடக்கலையே, எப்போ நடக்கும்னு ஏக்கத்திலேயே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வரன் வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசியிலேயே சனிவான் இருக்கிறதுனால நீங்கள் எடுத்த முடிவு அனைத்துமே தோல்வி மட்டுமே கடந்த காலகட்டங்கள் சந்திச்சிருப்பீங்க.
எதெடுத்தாலும் தொழில், தொழிலும் நடத்த முடியல, வேலைக்கும் போக முடியல, வேலைக்கு போனாலும் நிம்மதி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வீட்லேயும் இருக்க முடியல, வீட்டில் இருந்தாலும் சண்டை வருது, வேட்டு வேலைக்கும் எங்கே போனாலும் அடி மேல் அடி வாங்கறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்குது. வாழ்க்கையில் நிம்மதியாக தூங்கவும் கூட முடியல அப்படின்னு ஒரு புலம்பக்கூடிய ராசி அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசி. ஏன்னா எல்லாத்தையுமே மனசுக்குள்ளே வச்சு பெரிய ரகசியத்தை கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கிற ராசி இந்த கும்பராசி தான். அந்த கும்ப ராசியில் அந்த சனி பகவான் போகும்போது தான் நம்ம எதெல்லாம் நம்ம வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வெளியே தெரிய வேண்டிய சூழ்நிலை வந்துட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி நடக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே வாழ்ந்து செஞ்சிருப்பீங்க. பாருங்க, எதெல்லாம் நாலு பேர் இடத்துல நம்ம கௌரவமா முக்கியமா நம்ம வந்து பேர் புகழ் கிடைக்கணுங்கிற விரும்பக்கூடிய ராசி இந்த கும்பராசி தான். எப்படியாவது நம்மளுடைய பேர் நல்லபடியா அடுத்தவங்க மத்தியில் நமக்கு நல்ல பேர் வேணும்னு நினைக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி தான். அந்த கும்ப ராசியில் தான் இந்த சனி பகவான் அங்கே வரும்போது தான் பெரிய பிரச்சனையே வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. பாருங்க, பெரிய போராட்டத்துலேருந்து தப்பிச்சிருப்பீங்க. வ வரக்கூடிய சனி பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு வக்ரமாகும் போது உங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் அனுபவிக்க போறீங்க. பாருங்க, சனி பகவானும் வக்ரமாக்குறாரு, குரு பகவானும் வக்ரமாக்குறாரு. இந்த காலகட்டத்தில் பெரிய முக்கியமான முடிவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாக எடுத்துட்டா சிறப்பாக இருக்கும். பாருங்க, இட விஷயத்துலையும் சரி, அது இல்லாமல் அம்மாவோட உடல் நிலையில நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அப்பாவோட உடல் நிலையில கவனமாக இருந்துட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா கம்பல்சரி அவங்களுக்காக அதிகமாக பணம் செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. பாருங்க, அம்மாவும் நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் இது வரைக்கும் சேமிச்சு வச்ச பணம் கூட கொண்டு அம்மா கட்டில் ஹாஸ்பிட்டலில் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு நீங்கள் சமைச்சு வச்ச பணமெல்லாம் கொண்டு கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவங்க உடம்பு சரியில்லைன்னா ஆரம்பத்திலே பார்க்குறது மிக சிறப்பான அமைப்பாக இருக்க போகுது. அது மேலே கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்குங்க. அப்போ உங்களுக்கு இரவு நேர பயணம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் தவிர்த்துட்டிங்கன்னா மிக சிறப்பான அமைப்பாக இருக்க போகுது. அதை மட்டும் நல்லபடியாக பண்ணிக்கங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு இரண்டாம் இடமும் உங்களுக்கு வக்ரமாக இருக்கிறதுனாலும் கூட ராசியாதிபதியும் வக்ரமாக உங்கள் ராசி மேலே இருக்கிறதுனால இரவு நேரம் பயணம் பண்ணும்போது தான் நீங்கள் கவனமாக இல்லைன்னா அதனால ஏதாவது தேவையில்லாத விரைய செலவுகள் வர்றதுக்கான காலகட்டமாக இருக்க போகுது. இல்லைங்க நான் சேஃபாக தான் இருக்கிறேங்க அப்படின்னு சொன்னாலும் கூட வெளிநாட்டில் முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்க போது. பாருங்க, பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். அப்போது பன்னெண்டாம் இடத்தை பார்த்துட்டாலே போதுங்க, உங்களுக்கு நூறு சதவீதம் குரு எங்கெல்லாம் பார்க்குறாரு அங்கே கோடி நன்மைங்க. பாருங்க, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே குரு பகவான் வக்ரமாகி பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ மனைவி மூலியமாக ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது. பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, அவர் தொழில் மூலியமாக ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது. அதில் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, வெளிநாடு வேலைக்கு போகிறீங்க. அப்போ இந்த காலகட்டத்துங்களை படிப்படியாக முன்னேறக்கான காலகட்டமாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம திருமணம் ஆகலைனாலும் கூட இந்த காலகட்டத்தில் மனைவி வசதியாக வரக்கூடிய காலகட்டமாக, படித்த பொண்ணாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அப்போ நினைச்ச மாதிரி மனைவி அமைக்கக்கூடிய காலகட்டம் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் பட்டம் பதவி உயர ஆசைப்படக்கூடிய ராசி இந்த கும்பராசி தான். எப்படியாவது நமக்கு வந்து நாலு பேருக்கு முன்னாடி நம்மை கௌரவப்படுத்த மாட்டாங்களாங்க ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் பத்தாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே பட்டம் நிச்சயம்ங்க, பதவி நிச்சயம்ங்க. சரிங்களா? அப்போ இதை மட்டும் பார்த்து இந்த மட்டும் பத்தாது, சனி பகவான் அங்கே பார்க்குறாரு பார்த்தீங்களா, பட்டம் பதவி உயர்வு நிச்சயமாக சனி பகவான் அங்கே பார்க்கும்போது கொடுக்காம போகவே மாட்டார். அப்போ நூறு சதவீதம் உங்களுக்கு மேலும் மேலும் பதவி உயர்வுக்காக இடம் மாற்ற, வீடு மாற்ற, வீடு கம்பல்சரி கட்டுறக்கான அமைப்பு எல்லாமே வரக்கூடிய காலகட்டங்களும் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு பயணம்னு சொல்கிறாங்க பன்னெண்டாம் இடமே. அந்த பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது நிச்சயமாக வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பமோ, இல்லை வெளிநாட்டில் வேலை கிடைச்சாலும் அதில் சம்பள உயர்வோ இல்லை பண உயர்வோ கம்பல்சரி பதவி உயர்வோ கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை நிச்சயமாக இந்த கும்பராசி கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் மிக அதிகம். இதை மட்டும் நல்லபடியாக அந்த நூற்றி பதினெட்டு நாட்களுக்கு நல்லபடியாக பயன்படுத்தினா மட்டும் போதும். பாருங்க, ஒரு பரிமாற்றம், ஒரு நண்பர்கள் நம்பி ஒரு ஏமாறக்கூடிய காலகட்டமாக கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் அப்படிங்கிறத வக்கரமாகும் போது கவனமாக இல்லைன்னா ஒரு பெரிய பணம் போய் ஒரு இடத்துல லாக் ஆகிக்கும், திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மிக குறைவாகவே இருக்கும். அப்போது அடுத்தவங்க நம்பி பெரிய பணம் முதலீடு பெருசாக கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அதை தவிர்த்துக்கிறது நல்லது. முக்கியமான முடிவுகள் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வக்கரமாக இருக்கும்போது நீங்கள் எடுக்காம இருக்கிறது மிக சிறப்பான அமைப்பாகவே இருக்க போகுது. அப்போ இது நல்லபடியாக பயன்படுத்திக்கினா மட்டும் போது. அப்போது நீங்கள் நமக்கு என்னப்பா குரு பகவான் நாலில் வக்கரமாயிடுச்சு, சனி பகவான் நாலில் உங்கள் ராசியாதிபதியே வக்ரமாக இருந்தபோது சுப பலன் இருக்குது அப்படின்னு நினச்சி கொடுத்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் நின்று. அதனால் வந்து கவனமாக செயல்படுறது மேலும் மேலும் சிறப்பான அமைப்பாக இருக்க போகுது. அதை மட்டும் நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு கோச்சார பலன்கள் மட்டும்தான். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் என்ன நிலைமை இருக்காரு, இந்த குரு பகவான் திசை போதா, குரு பகவான் புத்தி போதா, குரு பகவான் அந்தரம் போதா, இல்லை குரு பகவான் வக்ரமாக தான் இருக்கிறாருன்னு பார்த்துட்டு செயல்படுறது மேலும் மேலும் மிக சிறப்பான அமைப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் உள்ளூரில் இல்லாமல் வெளியூர் போயிருந்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை சந்திக்கலாம். வெளிநாட்டில் போயிருந்தால் நிறைய உயர்வுகளை சந்திச்சு கொண்டே இருக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த குரு பகவான் வக்ரத்தில் உங்களுக்கு கொடுப்பாரு. நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. இது பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லை அப்படின்னு ஒரு அஞ்சு வருஷமா மூணு வருஷமா நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு சனி பகவானும் பத்தாம் வரை பார்க்குறாரு, குரு பகவானும் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மகாரகன், கர்ம காரகனே அப்படிங்கிற சனி பகவான் அந்த பத்தாம் இடத்துல குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு குழந்தை பிறந்தே தீரும் இந்த வக்ர நிகழ்த்திக்குள்ள. அப்போ நூறு சதவீதம் இந்த காலகட்டங்களில் இதை முயற்சி பண்ணிங்கன்னா நல்லபடியாக மேலும் மேலும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது கொஞ்சம் உடல்நிலையை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக்குறது மிக சிறப்பான அமைப்பு. நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு கொண்டால் நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது தரணிதாசன். மற்றும் வேறொரு பதிவில் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.